என்னடா ஆச்சு? ஏன் இப்படி விரலை கட்டு போட்டு வந்திருக்க? பள்ளியிலிருந்து வந்த மகன் பரமுவை பாசத்தோடு கேட்டாள் பார்வதி. முதலில் பதிலேதும் சொல்ல மறுத்தவன் திரும்ப திரும்ப கேட்டதும் திருவாய் மலர்ந்தான். சொல்லுடா சொல்லு, யாராவது அடிச்சாங்களா என்று மிரட்டியதும், அதொன்னும் இல்லைம்மா, எங்கள் பள்ளிக்கூடத்தில் என் கூட படிக்கிறானே நரேந்திரன், அவன்தான் சொன்னான். என்ன சொன்னான்? சொல்லு சொல்லுடா சொல்லு பார்வதி கேட்டதும் அவன் சொன்னான், வெள்ளை குதிரையை பார்த்து விரலை கடிச்சா காசு கிடைக்கும்னு. நீ என்ன லூசாடா? வெள்ளை குதிரையை பார்த்து விரலை கடித்தால் காசு வரும்னு எவனோ சொன்னானான்னு நீயும் கடிச்சு வச்சிருக்க, காயம் பட்டு கிடக்கிற பாரு. பைத்தியமாடா நீ? யார் என்ன சொன்னாலும் நம்புவியா? நம்பலாமா? பள்ளிக்கூடத்தில் என்னடா படிக்கிற நீ? ஏமாந்த சோனகிரி கடிந்து கொண்டாள். அவன் நிதானமாக சொன்னான், நான் ஏமாளினா அப்போ நீ யாரு? நான் என்னடா பண்ணினேன் என்று அவள் கேட்டதும், நானாவது பரவாயில்லை, வெள்ளை குதிரையை பார்த்து விரலை கடிச்சேன், நீ என்றான். நான் என்னடா பண்ணினேன் என்றாள் அவள். என்னை பார், அதிர்ஷ்டம் வரும்னு செல்வம் பெருகும்னு கழுதை படத்தை ஃப்ரேம் பண்ணி வீட்டில் மாட்டி வச்சிருக்கியே, யார் முட்டாள்? செல்வமும் காசும் உழைச்சாதான் பெருகும்னு உனக்கு உணர்த்தத்தான் இந்த விரலை கடித்த விளையாட்டு. நெசமா நான் விரலை கடிக்கவே இல்லை பார் என்று சொல்லி சும்மா சுற்றி இருந்த விரல் கட்டு துணியை அவிழ்த்து காட்டினான். பார்வதி அசந்து நின்றாள். நன்றி.